அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லாம் முஹர்ரம் மாதத்தை அடைய இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த முஹர்ரத்தை பற்றி நான் சில விஷயங்களை சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹர்ரம் மாதம் எந்த மாதம் என்று கேட்டால், நம்ம அரபி மாதத்தில் முதலாவது மாதம், அதாவது அரபி புத்தாண்டு என்பதாக சொல்லுவார்கள். அப்போ 1446 ஹிஜ்ரி வருடம் முடிந்தது, 1447 ஸ்டார்ட் ஆக போகுது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதம் அடைவதற்கு முன்னால் நம்ம சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் 5 விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது விஷயம் என்னவென்று கேட்டால், நம்ம இந்த மாதத்தை அடைவதற்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பாவம் செஞ்சோமோ, 11 மாதம் என்னென்னலாம் பாவம் செஞ்சோமோ அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம கண்ணால் பாவம் செஞ்சுருப்போம், காதால் பாவம் செஞ்சுருப்போம், காலால் பாவம் செஞ்சுருப்போம், நம்மளை அறியாமலே பாவம் செஞ்சுருப்போம். அப்போ முஹர்ரம் மாதம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நம்ம செஞ்ச பாவத்திற்காக வேண்டி தௌபா கேட்க வேண்டும். இதெல்லாம் முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் சொல்லி காட்டுவாங்க, அதாவது உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். நம்ம இந்த 11 மாதம் என்ன அமல் செஞ்சோம், நம்ம கூடுதலாக அமல் செய்வோம், என்ன பாவம் செஞ்சோம், அந்த பாவத்தை குறைப்போம் என்பதாக உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஹாசபு கப்ல கப்து ஹாசிபு, அதாவது அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்பதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னவென்று கேட்டால், இந்த முஹர்ரம் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவாங்க, தொழுகையில் முதல் கேட்டகரி, முதல் அந்தஸ்து அது ஃபர்தான தொழுகைக்கு. ஃபர்தான தொழுகை தான் முதலாவது அந்தஸ்துடையது. அடுத்து கேட்டகரி எந்த தொழுகையில் இருக்குன்னா, இரவுல கடைசி இரவுல இரவின் கடைசி நேரத்தில் தொழுகக்கூடிய தொழுகை தான் அடுத்த கேட்டகரி. அதே மாதிரி நோன்புல ரமதானுடைய நோன்பு தான் முதல் கேட்டகரி. இரண்டாவது இந்த முஹர்ரம் மாசத்துல நோன்பு வைப்பது தான் இரண்டாவது கேட்டகரி. அப்போ அந்த அளவுக்கு அந்தஸ்தை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இந்த முஹர்ரம் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். நான்காவது என்னவென்று கேட்டால், இந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும், பாவமே செய்யக்கூடாது. இந்த மாதத்தில் பாவமே செய்யக்கூடாது. அப்போ இந்த மாதத்தில் பாவம் செய்யலாட்டி அப்போ 11 மாதத்தில் பாவம் செய்யலாமா? இந்த மாதத்துலேருந்து நம்ம பாவங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது விஷயம் என்னவென்று கேட்டால், இந்த மாதத்தில் ஒரு நாள் இருக்குது, யௌம ஆஷுரா, ஆஷுராவுடைய நாள். இந்த ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோ ஆஷுராவுடைய நோன்பு பற்றி இன்ஷா அல்லாஹ் நான் போடுவேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 5 விஷயங்களை எனக்கும் பாடமாக எடுத்துக்கொள்கிறேன், உங்களுக்கும் பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 5 விஷயங்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.